Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி சூப்பரான காலிஃப்ளவர் சில்லி தான் பார்க்க போகிறோம். இந்த காலிஃப்ளவர் சில்லி ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நம்ம ஈவினிங் சூடாக செஞ்சு கொடுத்தோன்னா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். நல்ல ஒரு பாத்திரத்தில் நல்லா சூடாக உள்ள தண்ணீரில் நம்ம காலிஃப்ளவரை ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கலாம். நல்லா சூடாக உள்ள தண்ணியில் காலிஃப்ளவரை ஒரு பத்து நிமிஷம் போட்டு எடுத்தோன்னா அதில் உள்ள பூச்சியெல்லாம் வந்துடும். ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம், காலிஃப்ளவர் குழஞ்சிரும். அதனால் பத்து நிமிஷம் சூ தண்ணி சூடு பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதில் காலிஃப்ளவரை ஒரு பத்து நிமிஷம் மட்டும் தனியாக வச்சு எடுங்க. அதுக்கப்புறமா இதில் பச்சை தண்ணியில் அலசிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த காலிஃப்ளவர் சில்லிக்கு இப்போ மசாலா எடுத்து வச்சுக்கலாம். கடலை மாவு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இதில் அரிசி மாவு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சோள மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு சில்லி பவுடர் காரத்துக்கு தகுந்தாப்பில் சேர்த்துக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கரம் மசாலா பொடி ஒரு ஸ்பூன் வாசனைக்காக சேர்த்துக்கிறேன். இதில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்று போல் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுக்குவோம். இந்த காலிஃப்ளவர் சில்லி செய்கிறதுக்கு நமக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம்தான் ஆகும். கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் சூப்பராகவே செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம காலிஃப்ளவரை இதோடு சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் தனியாக எடுத்து வச்சுட்டு சூடாக உள்ள எண்ணெயில் பொரிச்சோன்னா காலிஃப்ளவர் சில்லி சூப்பராகவே ரெடி ஆயிரும். இதில் ஒரு ஹாஃப் லெமனை சேர்த்துக்கோங்க. ஹாஃப் லெமன் சேர்த்துட்டு நல்லா நம்ம இதை பிசைஞ்சு விட போகிறோம். நல்லா காலிஃப்ளவரில் மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கைகளாலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க.
இந்த காலிஃப்ளவர் வந்து அந்த சுடு தண்ணியில் ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, காலிஃப்ளவர் வெந்துடும். அப்புறம் பொரிக்கும் போது கிறிஸ்பியாக வராது. நல்லா மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி ஒன்று போல் கலந்து வச்சாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் கழித்து சூடாக உள்ள எண்ணெயில் பொரித்து எடுத்தோன்னா காலிஃப்ளவர் சில்லி நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இதில் நம்ம காலிஃப்ளவரை போட்டு எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக எல்லா பக்கமும் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா கிறிஸ்பியாக எடுத்துக்கிடுவோம். நல்லா சூடாக உள்ள எண்ணெயில் போட்டிங்கன்னா தான் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் நம்மளுக்கு. நல்லா எல்லா பக்கமும் நல்லா திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம வீட்டிலையே காலிஃப்ளவர் சில்லி மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அருமையான காலிஃப்ளவர் சில்லி சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. Okay friends, thank you.